அறிவியலாளர் திரு வெங்கட்ராமன் அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இன்றைய தினத்துல வெற்றிகரமாக இதுவரைக்கும் இந்த பயணமானது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பயணத்துல இந்தியா தரப்புல நம்ம மேற்கொள்றோம் இல்லையா இந்த ஆய்வுகள், ஆராய்ச்சிகள், இதெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல இந்த விண்வெளி பயணத்திலையா இல்ல இந்தியாவினுடைய ஆராய்ச்சிகள்ல எந்த அளவுக்கு நமக்கு பயனுள்ளதாக அமைய இருக்கிறது?
அதாவது இந்திய விண்வெளி வீரர்கள் கிட்டத்தட்ட கடந்த நாற்பது ஆண்டு காலங்களிலே ராகேஷ் சர்மா அவர்கள் சோயூஸ் விண்கலத்தில் சென்று வந்த பிறகு மிகுந்த இடைவெளிக்கு பிறகு ஒரு இந்தியா தன்னுடைய விண்வெளி திட்டத்தை, ககன்யான் திட்டத்தை தொடங்குகின்ற பொழுது அதிலே பயணிக்கக்கூடிய விண்வெளி வீரர்களாக நான்கு பேரை தேர்வு செய்து அவர்களுக்கு தேவையான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டது. பயிற்சி பெற்ற அந்த விண்வெளி வீரர்கள் இப்பொழுது தயார் நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் நம்மளுடைய ககன்யான் திட்டம் காலம் தள்ளி கொண்டு போகின்ற காரணத்தினாலே இதிலே பயிற்சி பெற்ற ஒருவரை தேர்வு செய்து axiom four mission என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்தின் மூலம் அமெரிக்காவுடைய ஃபால்கான் ராக்கெட் மூலமாக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளார்கள். நம்பர் ஒன், இதில் என்னன்னா இந்த விண்வெளி வீரர்கள் இவர்கள் ஏற்கொண்ட மேற்கொண்ட பயிற்சிகள் வருகின்ற காலகட்டத்திலே இதை போன்ற விண்வெளி வீரர்களை தயாரி தயார்படுத்துவதற்கு நமக்கு எந்த வகையிலே பயனுள்ளதாக இருக்கும் என்ற ஒரு சோதனையை நம்ம செய்து முடித்தோம். இதுவரை தரையிலே நடந்து கொண்டிருந்த சோதனைகள் சிமுலேட்டர்ஸை வைத்துதான் சோதனை நடந்து கொண்டிருந்தது. இன்று அதிலே தேர்ச்சி பெற்ற ஒரு விண்வெளி வீரர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று பத்திரமாக அதில் அவருடைய பணிகளை முடித்து மீண்டும் பத்திரமாக தரையிறங்குகின்ற பொழுது இந்தியாவை சேர்ந்தவர்களும் இந்த பயிற்சி போதுமான பயிற்சியாக இருக்கும். வரும் காலகட்டங்களிலே விண்வெளி வீரர்கள் பயணிப்பதற்கு, அவர்கள் தேர்வு செய்வதற்கு, சோதனை செய்வதற்கு ஏதாவது நம் முன்னேற்றங்களை இதிலே செய்ய வேண்டும் என்றால் அதுகளை மாற்றங்களை செய்து கொண்டு விண்வெளி பயணம் என்பது இந்தியாவிலும் தொடர்ச்சியாக நடைபெற பயன்படுகின்ற பயன்படுவதாக இருக்கும்.
நன்றி சார், இந்த தருணத்தில் இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி.